சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
ஆ நிறுத்து நிறுத்து நிறுத்து, இங்கே தான் இங்கே தான். ஆ இதான் ரெண்டு நானூற்றி பதினெட்டு. ஆ
யாரு? யார் வேணும்?
ஜெயந்தி,
என் பேரு
என்ன அப்படி பார்க்குற? முன்ன பின்ன தெரியாதவளை பார்க்குற மாதிரி.
நீங்க யாருன்னு?
அடி பாவி மகளே, உங்கள் அம்மா போனதுக்கு அப்புறம் உன்னை தூக்கி வளர்த்தது நான் தானே. உங்கள் அப்பன் கூட பிறந்த அக்கா சிவகாமி அத்தை.
ஸ்ரீரங்கத்து சிவகாமி அத்தையா?
ஆ நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்கிற?
அத்தை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அத்தை. அத்தை என்ன தப்பா எடுத்துக்காதீங்க அத்தை, உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சா, அதான் சட்டுன்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. நிக்கிறீங்களே, உள்ள வாங்க.
அதுக்குள்ள மறந்துட்டியே. வா வா. ஆ
வாங்க அத்தை, உட்காருங்க. ஏன் த ஊர்ல இருந்து நீங்க மட்டுமா தனியா வந்தீங்க? மாமா எங்க?
மாமனா, அவரை பற்றி பேசாத.
ஏன் த
அவரால் தானே நான் எங்கே போகிறது ஏது போகிறதுன்னு தெரியாமல் இப்போ உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறேன்.
என்னாச்சு த?
என்னத்தை சொல்கிறது, தொழில் பண்ணுறேன் தொழில் பண்ணுறேன்னு சொல்லி என்கிட்ட இருக்க நகையெல்லாம் கழட்டி கொடுக்க சொல்லி கேட்டார்.
ஆ
நானும் நம்பிக்கையாக கையில் கிடந்தது கழுத்தில் கிடந்தது எல்லா நகையும் கழட்டி அவர்கிட்ட கொடுத்தேன்.
சரி.
பாவி மனுஷன் சீட்டாடி எல்லாத்தையும் தொலைச்சிட்டாருன்னு எனக்கு அப்புறம்தான் தெரிய வந்தது.
ஐயோ, அப்புறம்?
சிறுக சிறுக சேர்த்த நகையாச்சே, நான் புடி புடின்னு பிடிச்சேன். என்கிட்ட சண்டை போட்டுட்டு ஊரை விட்டு ஓடி போயிட்டாரு.
எங்க போனாரு? இப்ப எங்க இருக்காருன்னு தெரியுமா?
ஊரை விட்டு ஓடின மனுஷன் சீமைக்கு போய் அங்கே ஒருத்தைய சேர்த்துக்கிட்டு குடும்பம் நடத்துறதா கேள்விப்பட்டேன்.
ஐயோ, என்னத்த
ஓஹோன்னு வாழ்ந்த ஊரில் அஞ்சு குடு பத்தை குடுன்னு யாருக்கிட்ட போய் கேட்க முடியும்? கேட்டாதான் யாரு கொடுப்பா?
நீங்க சொல்றது வாஸ்தவம்தான். இந்த காலத்துல மனசு வந்து யார் உதவி பண்றாங்க?
அதனால தான் உன் வீட்டை தேடி கண்டுபிடிச்சி உன்கிட்ட வந்து சேர்ந்தேன். என் ராசாத்தி, நீ மனசு வச்சு பக்கத்தில் ஒரு நாலு வீட்டு கையை காட்டினீன்னா பத்து பாத்திரம் தேய்ச்சி நான் வயிற்ற கழுவிக்குவேன். இந்த வீட்டில் ஒரு ஓரத்தில் இடம் கொடுத்தீன்னா நான் தூங்கி எழுந்துச்சுக்குவேன். எனக்கு வேற என்ன வேணும்?
என்னத்த இப்படி பேசுறீங்க? என் அம்மா போனதுக்கு அப்புறம் எல்லாமா இருந்து என்னை வளர்த்து ஆளாக்குனது நீங்க. நான் இருக்கும்போது நீங்க எதுக்கா பத்து பாத்திரம் தேய்க்கணும்? நானும் அவரும் ரெண்டு பேரும் வேலைக்கு போறோம். எங்களுக்கு ஒரே பொண்ணு, அவ படிக்கிறா. நீங்க இங்கே இருந்து வீட்டை பாத்துக்கோங்க. எனக்கும் உதவியா இருக்கும்ல அத்தை.
அம்மா நல்லா இருக்கீங்களா?
ராசா, என்னை அடையாளம் தெரியுதா?
எனக்கு என்ன கண்ணு குருடாவா போச்சு? நீங்க தானே சிவகாமி பெரியம்மா?
ஆமாப்பா ராசா, நான் தூக்கி வளர்த்த செயந்திக்கே என்னை அடையாளம் தெரியலைங்கிறா.
அவளுக்கு இப்ப எதுவும் தெரியாது.
என்னை நல்லா நினைவு வச்சிருக்கிறியே. ஐயோயோ, என் கண்ணெல்லாம் கலங்குதே. நீ ஏப்பா இப்படி துரும்பா இழைச்சி போயிட்ட?
அதை ஏன் கேக்குறீங்க? இங்க வந்துட்டீங்கல்ல, போக போக எப்படி அழைச்சான்னு தெரியும். ஆமா, இப்ப உங்க வீட்டுக்காரர் உங்க கூட இல்லையாமே? உங்களை விட்டுட்டு ஃபாரின் போயிட்டாராம, நிஜமாவா?
ஆமாண்டி கண்ணு, அதை நான் உன்கிட்ட சொல்லவே இல்லையே, உனக்கு எப்படி தெரியும்?
அது அவகிட்ட பேசிட்டு இருந்தீங்கல்ல, அப்ப காதுல விழுந்துச்சு.
அம்மா.
அத்தை, உங்க பேத்தி நந்தினி.
என் பேத்தியா? உன்ன மாதிரியும் இல்லை இவர மாதிரியும் இல்லை, ரொம்ப அழகா இருக்கிறா. வாடி ராஜாத்தி வா. ஆ, நல்லா இரு, நல்லா இரு.
நந்தினி, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு. சாயந்தரம் வந்து பாட்டியோட பேசிக்கலாம், நீ கிளம்பு.
சரி, நான் வரேம்மா. வரேன்ப்பா.
ஆ போ போ போ.
அத்தை, பஸ்ல வந்தது ரொம்ப களைப்பா இருப்பீங்க.
ஆ ஆ
அந்த ரூம்ல பாத்ரூம் இருக்கு, நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
ஆ.
இந்தாங்க.
ஏண்டி, இந்த அம்மாவோட புருஷன் நாட்டை விட்டே ஓடி போயிட்டான். அப்போ இந்த கிழவிக்கு குசும் படங்களை பாரு. உன்ன மாதிரி இல்லையாமா, என்ன மாதிரி அழகா இல்லையாமா.
சரி சரி, அதை விடுங்க. எங்க அத்தைய நம்ம வீட்லயே தங்க வச்சுக்கலாமா? பெரியவங்க நம்மளோட இருந்தாங்கன்னா நமக்கு ஒரு ஆதரவா இருக்கும்ல.
ஏ, எங்க அம்மாவும் பெரியவங்க தானே, எங்க முன்கூட்டியே இங்க வந்துருவாங்கன்னு தெரிஞ்சு காஞ்சனா வீட்டுல போய் எங்க அம்மாட்ட சண்டை போட்டேன். எங்க அம்மா அதையும் மறந்து வீடு தேடி வந்தாங்க. அப்பாவது எங்க அம்மாட்ட சந்தோஷமா பேசுனியா? திட்டித்தானே அனுப்பிச்ச. இப்ப பக்கத்தோட வந்தோன்னே உனக்கு ஆதரவா இருப்பாங்களா?
ஏய், நீ பெரிய ஆள்றே.
அடடடடா, நீங்க சொல்றத பார்த்தா நான் என்னமோ ஊருக்கு போய் உங்களை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்த மாதிரிலாம் பேசுறீங்க. இது பாருங்க, இப்ப நான் கேக்குறதெல்லாம் அவங்கள இங்க தங்க வைக்கலாமா வேண்டாமாங்கிறதான். அதை விட்டுட்டு எதுக்காக தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க?
ஏண்டி, நீயே முடிவு பண்ணி விழா வாரியா இங்கேயே தங்க சொல்லிட்ட, அப்புறம் ஒப்புக்கு சப்பனியா என்ன கேக்குறியா? சரி, நீ கேட்டதுனால சொல்றேன். இந்த அம்மாவோட தொந்தரவு தாங்காமத்தான் இந்த அம்மாவோட புருஷன் வெளிநாடே ஓடி போயிட்டான். இந்த அம்மாவை நீ இங்க இருக்கணுங்கிற, இந்த அம்மாவால நமக்குள்ள எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்க. அதுக்கு நீ கேரண்டியா?
என்ன கேரண்டி வாரண்டின்னு? பிரச்சனை அவங்களால வராது, உங்களால வராம நீங்க பாத்துக்கோங்க.
ஆ, நான் தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறேன். வாயிலி பேசுறது நீயே.
ஐயோ.
ஆ, ஜி மேவல்.
அத்தை, நீங்க என் குழந்தைய மறந்துருன்னு எத்தனையோ தடவை சொன்னீங்க, நான் கேட்கல. ஆனா இப்ப நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
என்னம்மா, என்ன முடிவு பண்ணிருக்க?
போன குழந்தைக்காக வருத்தப்படுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. என்னால உங்க ரெண்டு பேருக்கு தான் கஷ்டம். அதனால அந்த குழந்தைய கொஞ்சம் கொஞ்சமா நான் மறக்க முயற்சி பண்றேன். அங்க போய் அந்த குழந்தைய பார்த்தா எனக்கு என் குழந்தை ஞாபகம் வருது. அதனால இனிமே அந்த வீட்டு வேலைக்கு நான் போக மாட்டேன். எனக்காக நீங்க ரெண்டு பேரும் ஒரே ஒரு உதவி மட்டும் செய்யணும்.
என்னம்மா?
அத்தை, இங்கிருந்தா என் குழந்தை என்னால சுத்தமா மறக்க முடியாது. நாம இந்த ஊர்லயே இருக்க வேணாம், வேற எங்கேயாவது போயிடலாம் அத்தை.
இத பாரு சுமங்கலி, எதுக்காகவும் நீ உன்னை மாத்திக்க வேண்டாமா. அத்தை சொல்ற, நீ அந்த வீட்டுக்கு எப்பவும் போல வேலைக்கு போலாம்.
அத்தை,
என்னடா நம்ம வேலைக்கு போனப்ப இவ வேண்டா வேண்டான்னு சொன்னா இப்ப போ சொல்றாளேன்னு பாக்குறியா? நான் அந்த வீட்டுக்கு போனப்ப அவங்க அந்த குழந்தையோட நிலைமை பத்தி சொன்னப்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. சுமங்கலி வேலைக்கு வரலன்னா குழந்தையோட நிலைமை ரொம்ப மோசமாயிடுது. அதனால உங்க மருமக வேலைக்கு வர்றத தயவு செஞ்சு தடுக்காதீங்கன்னு சொன்னாங்க. அவ்வளவு வசதி படைச்ச அந்த அம்மா சொல்லும்போது என்னால மறுத்து பேச முடியலம்மா. எப்பவும் போல நீ அங்கேயே வேலைக்கு போலாம். இனிமே நான் உன்னை தடுக்க மாட்டேன்.
சுமங்கலி, அதான் அம்மாவே வேலைக்கு போன்னு சொல்லிட்டாங்களே, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம்.
உனக்கு சந்தோஷமா இல்லையோ, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மத்தள மாதிரி உங்கள் ரெண்டு பேர்ட்டையும் மாட்டிட்டு முடித்தேன். இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது.
சாமி,
அர்ச்சனை யார் பேருக்கு?
என் தங்கச்சி காஞ்சனா புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போறா. அந்த கம்பெனி ஓஹோன்னு வளரணும், அதுக்கு தான் அர்ச்சனை.
காஞ்சனா நாம்யாய சக குடும்ப சேமக்ஷைர்யாய ஓம் விநாயகாய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் கபிலாய நமஹ, ஓம் கஜக்கர்ணிகாய நமஹ, ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினி சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமஹ. த்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனாம் உர்வாருகமிக பந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாம்ரதாது. ஸ்ரீ செல்வவிக்னேஸ்வர மகாகணபதயே அனுக்கிரக பிரசாதேன சித்திரஸ்தோ. சர்வாபீஷ்டயாமஹ. சட்டையில் குங்குமம் பட்டிருக்கு பாருங்கோ, பெருசா பண்ணிட்டேளே.
துவச்சா போயிடும் சாமி.
அத்தை, உண்மையிலேயே நீங்க என் கூட இருக்கிறது எனக்கு எல்லா வகையிலும் எவ்வளோ ஆறுதலா இருக்கு தெரியுமா?
ஆ,
இவ்வளோ வருஷமா அவரோட அம்மா, தம்பி, தங்கச்சின்னு எல்லாம் அவரோட வீட்டு ஆளுங்களே தான் இருந்தாங்க. எனக்குன்னு யாருமே இல்ல.
போனதெல்லாம் போகட்டும் விடு. இப்போதான் நான் வந்துட்டேன்ல. சின்ன வயசுல உன்னை ராசாத்தி மாதிரி பார்த்துக்கிட்டேன், அதே மாதிரி இப்பவும் நான் பார்த்துக்கிறேன். கவலைப்படாத.
இந்த ஒரு வார்த்தை போதும் அத்தை, மனசுக்கு எவ்வளோ ஆறுதலாவும் சந்தோஷமாவும் இருக்கு தெரியுமா?
இனிமே இந்த சந்தோஷம் நிலைச்சிருக்கும். நானும் வந்த நாள்ல இருந்து கவனிக்கிறேன். உன்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன், ம் முடியலை.
என்னத்த
நமக்கு அதுக்கு மற்றவங்க பொல்லாப்புன்னு பேசாமல் இருந்துருவேன். ஆனால் இந்த விஷயத்தில் என்னால் இருக்க முடியலை. ஏன்னா உன் வாழ்க்கை பிரச்சனை பாரு.
நீங்க என்ன சொல்றீங்க எனக்கு ஒன்னும் புரியல.
ஆமாம், உன் புருஷன் ஏன் இன்னும் வரல?
அவரா வந்துருவாரு.
ஒரு புருஷன் ராத்திரியில் லேட்டாக வர்றான்னா ஒன்று பொண்டாட்டி சரியில்லாமல் இருக்கணும், அப்படி இல்லைன்னா புருஷனுக்கு ஏதாவது வேற கெட்ட பழக்கம் இருக்கணும். உன் புருஷன் ஏன் ஒரு நாளை போல் ரொம்ப லேட்டாக வர்றான்? அதுக்கு காரணம் என்ன? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீ சரியாக தான் இருக்கிற. உன் புருஷனுக்கு ஏதாவது தப்பான
செச்சே, அவர் காய்ச்சி மூச்சுன்னு கத்துவாரே தவிர வேற எந்த கெட்ட பழக்கமும் இல்லத்த. ஏதாவது வேலையா இருக்கும்னு நினைக்கிறேன், அதான் லேட்டா வராரு.
ஏதாவது வேலைன்னா என்ன வேலைன்னு நீ தெரிஞ்சுக்க வேண்டாமா? இப்படி ஒரு அப்பாவியா இருப்பியா? இதே மாதிரி நான் கண்டுக்காம இருந்ததுனால தான் இன்னைக்கு புருஷனை பறி கொடுத்துட்டு வந்து நிற்கிறேன்.
இதை பாருங்க அத்தை, அவரை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவர் தப்பான வழிக்கு போறவர் இல்ல.
பொடி பைத்தியம். நீ இங்கே இருந்த வரைக்கும் சரி, டெல்லியில் போய் ரெண்டு வருஷம் இருந்திருக்கிற. உன் புருஷன் உன்னையே நினச்சிக்கிட்டு இருந்திருப்பானா?
பக்கத்தில் இருக்கும்போதே அயோக்கியத்தனம் பண்ணுறானுங்க ஆம்பளைங்க. சுபாவம் அப்படி. நீ ரெண்டு வருஷம் வெளியூருக்கு போயிட்ட, சும்மா இருப்பானா? நான் நம்பி நம்பி கெட்டு போனது போதும், நீ அதே மாதிரி ஏமாந்துடாத.
இல்லத்த, அவரை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவர் அப்படிப்பட்டவர் இல்ல.
யாருடி அவ திரும்ப திரும்ப அதையே சொல்லிக்கிட்டு இருக்க? ஆம்பளைங்களை பற்றி உனக்கு தெரியாது. ஒரு நாளைக்கு பொண்டாட்டி மூஞ்சியை தூக்கிக்கிட்டான்னா அதே சாக்கா வச்சு ஆம்பளைங்க வெளியில் பல கெட்ட பழக்கங்க பழகிடுவானுங்க. அதே மாதிரி உன் புருஷனுக்கு ஏதோ ஒன்று இருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். என்ன அப்படி பார்க்குற? எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நினைக்கிறியா? அதான் நான் இருக்கேன்ல, சொல்லித்தர்றேன்.
அது இல்லத்த, இத்தனை வருஷமா அவர் மேல எனக்கு இந்த மாதிரி சந்தேகம்லாம் வந்ததே இல்ல. இப்ப போய் திடீர்னு.
ஆ, மறுபடி வேதாள முருங்கை மரத்தில் ஏறிடுச்சா? இதை பாரு, நான் சொல்கிறத இன்னும் நீ புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். உன் புருஷங்காரன் ராத்திரியில் வந்தான்னா நீ சாப்பிடுங்கன்னு சொல்கிற. அவன் எனக்கு பசி இல்லை, நான் வெளியில் சாப்பிட்டேன்னு சுலபமாக சொல்லிடுவான். அப்படி இல்லை என் தங்கச்சி வீட்டில் சாப்பிட்டேன்னு சொல்லி சமாளிப்பான். இதுதான் ஆம்பளைங்க தப்பு பண்ணுறதுக்கு முதல் ஆரம்பம். இன்னொரு பாயிண்ட் இருக்கு முக்கியமானது, என்ன தெரியுமா? அவன் வந்த உடனே சட்டையை போய் மெதுவாக பார்க்கணும். அதில் பொண்ணோட முடி, பூவு, பொட்டு இதெல்லாம் ஒட்டியிருக்கான்னு நைஸாக பார்க்கணும். இதுதான் பொம்பளைங்களோட முதல் வேலை. அப்படி பார்க்கல ஏன் கதி தான் உனக்கும். இதை பாரு, அவன் தான் வரான்னு நினைக்கிறேன். நான் சொன்னதெல்லாம் கவனிப்போ போ.
முருகா.
ஏன் செய்யுதே, இட்லிக்கு அரிசி ஊற வச்சுருந்தியே, என்கிட்ட சொல்லியிருந்தா நான் ஆட்டி வச்சிருப்பேன்ல. என்ன பண்ணுமா நீ?
ஏங்க ஏன் லேட்டு?
நந்தினி எங்க?
அவ சாப்பிட்டு தூங்கிட்டா. நான் கேட்டதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க, ஏன் லேட்டு?
வேலை இருந்துச்சு,
அவன் வந்த உடனே சட்டையை போய் மெதுவாக பார்க்கணும். அதில் பொண்ணோட முடி, பூவு, பொட்டு இதெல்லாம் ஒட்டியிருக்கான்னு நைஸாக பார்க்கணும்.
சரி சரி, கை கால் கழுவிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
சாப்பிட்டாச்சு.
நான் வெளியில் சாப்பிட்டேன்னு சுலபமாக சொல்லிடுவான்.
எங்க சாப்பிட்டீங்க?
என் தங்கச்சி வீட்டில் சும்மா ஏண்டி தொண தொணனே.
பாத்தியா பாத்தியா, நான் சொல்லலை, சட்டையில் குங்குமம் ஒட்டி இருக்கு பாரு. தங்கச்சி என்ன மாரில் சாஞ்சிக்கிட்டா சோறு போட்டிருப்பா. கதை இழக்கிறானே உன் புருஷன்.
இருங்க, இப்ப போய் ரெண்டுல ஒண்ணு கேக்குறேன்.
இரு இரு, ராத்திரியில் போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காத. எல்லார் தூக்கமும் கெடும். எதுவாக இருந்தாலும் காலையில் கேளு, விட்டுறாத, விடாத விடாத, நான் சொல்லிட்டேன்.
விட மாட்டேன்.
ஏங்க அங்க பாருங்க, அந்த மரத்துக்கிட்ட நிக்கிறான்ல, அந்த ஆள் தான் எப்ப பார்த்தாலும் என்ன ஃபாலோ பண்ணிட்டே இருக்கான்.
ஆமா. சரி வா என் கூட.
ஐயோ வேணாங்க, சொன்னா கேளுங்க.
நீ வா. எதுக்கு என் ஒய்ஃபை ஃபாலோ பண்ற? கேட்கறதுக்கு பதில் சொல்லு. யார் நீ? எதுக்கு என் ஒய்ஃபை ஃபாலோ பண்ற சொல்றா?
நீங்க யாரு?
என் மனைவியை ஏன்டா ஃபாலோ பண்றேன்னு கேட்டா என்ன அர்த்தம்? நான் அவளோட புருஷன்டா.
ஆஹா, நான் உங்க மனைவியோட முதல் புருஷன்.